நேற்று மூலிகை எடுக்க சென்ற இடத்தில் நாம் பார்த்த சிவனார் வேம்பு பற்றிய ஒரு சிறு பதிவு. இது சிறிய இலைகளையும் சிகப்பு நிற பூக்களையும் உடையது. இதனுடைய இலை, பூ, தண்டு, வேறு யாவுமே மருத்துவம் பயனுடையது. இந்த மூலிகை குளிர்ச்சி தரும், அலர்ச்சியை போக்கும். அதனால் தோலை பற்றி வரும் படைகள், நாள்பட்ட புண்ணு, சொறி, சிரங்கு, பிளவை எல்லாத்திற்கும், குறிப்பாக வாத நோய்களுக்கு இது சிறந்த மருந்தாக இருக்கும். இதன் இலைகளையும் பூவையும் நீரிலிட்டு கஷாயமாக குடிக்கும் பொழுது குட்டம், பிளவை போன்ற நோய்கள் தீர்க்கும். இதனுடைய வேரை வாயிலிட்டு சுவைக்க பல்வலி, வாய் ரணம் முதலியவை நீங்கும். வேரை எண்ணெயிலிட்டு காய்ச்சினால் சொறி, சிரங்கு போன்றவை குணமாகும். வேரை இடித்து வெண்ணெயில் குழைத்து வீக்கங்களுக்கும் பூசலாம். வேரில் நின்று குழி தைலம் இறக்கி அதை உபயோகப்படுத்தினால் மண்டை கரப்பான், அக்னி கரப்பான் போன்றவருக்கு தடவ குணமாகும். சிவனாறு தைலத்தை உள்ளுக்குள் கொடுத்து மேலும் பூ மேலுக்கும் பூச பெருநோய், படை முதலியவை போகும். இத்தைலத்துடன் சிவனாறு வேம்பின் பொடி சேர்த்து சரும நோய்களுக்கு பயன்படுத்தலாம்.